சுந்தரராஜ சமம் ஸ்தானம் பிரம்மாண்டே நாஸ்தி கிஞ்சன சுந்தரராஜ சமோ தேவோ ந பூதோ ந பவிஷ்யதி. கல்யாணானாம் நிவாசாய காமிதார்த்த பிரதாயனே ஸ்ரீமல்வேங்கடநாதாய ஸ்ரீனிவாசாய மங்களம். இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தீபாவளி தினத்தன்று நாம் அனைவரும் பக்தி ஸ்ரத்தையோடு மங்களஸ்தானம் அப்படி என்றால் எண்ணெய் தேய்த்து குளித்து புத்தாடை உடுத்துக்கொண்டு இறைவனிடத்தில் அவனுடைய நாமாக்களை கூறி பெரியோர்களை வணங்கி பின்னர் இனிப்பு காரங்கள் போன்ற விசேஷமான தின்பங்களை உண்டு ஆடி பாடி அகமைந்து எம்பெருமானை வழிபட்டோமானால் தீபாவளி திருநாள் பொன்னாளாக மாறி நாம் அனைவரும் சந்தோஷத்தோடு பல்லாண்டு வாழ வழிவகுக்கும். நாம் அனைவரும் ஒன்று கூடி ஆடி பாடி அகமைந்து உற்றார் ஒருவனுடன் சந்தோஷமாக ஒற்றுமையாக ஏகமனதாக இறைவனை வழிபட்டோமானால் எல்லா விதமான அருள் கடாட்சத்தோடு பல்லாண்டு வாழ்வோமாக. லக்ஷ்மி வல்லப சங்கல்ப வல்லபாஜ மகாத்மனே ஸ்ரீமத் விகனசே பூயாத் நித்யஸ்ரீ நித்யமங்கலம். ஜெய் ஸ்ரீராம்.